பல ஆண்டுகளாக படாத பாடுபட்டு வந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அஷ்டமத்து சனி முடிவுக்கு வருகிறதாம். அதனால இனிமேல் கடகராசி நல்லா இருக்கும் அப்படின்னு ஜோசியர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அதை போலதான் பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டை பீடித்திருந்த பீடையான நாம் தமிழர் கட்சி கூண்டோடு காலியாகி இருக்கிறது, ஒட்டுமொத்தமாக நாசமாகி இருக்கிறது. அத்தகைய ஒரு சாதனையை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழர்களுக்கு புத்தாண்டு பரிசாக கொடுத்திருக்கிறது. அந்த கட்சி இந்த ஆண்டு எப்படியெல்லாம் நாசமா போச்சு அப்படின்னு ரீவைண்ட் பண்ணி பார்ப்போம். Welcome to news roast. ஜோசியத்துல எட்டுல சனி பத்துல ராகு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீமானுடைய நாக்குல சனி அப்படின்னு தான் நாம சொல்லணும். அதனால தான் அவன் இதுவரைக்கும் பேசி கொண்டு வந்ததற்கு முற்றிலும் மாறாக சில விஷயங்களை எல்லாம் பேசி மக்களிடம் அம்பலப்பட்டு நிர்வாணமாக நிற்கிறார். உதாரணத்துக்கு அருந்ததியர் மக்களை வந்தேரிகள் அப்படின்னு அவன் சொன்னது மேற்கு மண்டலத்தில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியது.
வேற வழி இல்லாமல் ஆந்திராவில இருந்து ஆந்தி குடிகளை கொண்டாந்து இறக்குனாங்க. அவங்க தான் இங்க இருக்கிற அருந்ததியர்.
அந்த கட்சிக்காரர்களை பார்த்த அருந்ததியர் இனத்தை சார்ந்த மக்கள் எல்லாம் காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை வந்தேரின்னு சொல்றதுக்கு அவன் யாரு, அவனே கேரளாவில இருந்து வந்தவன் தானே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவன் நாம் தமிழர் கட்சியோட தலைவன்னா அப்ப நாங்களாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால மேற்கு மண்டலத்தில் கட்சியையே நடத்த முடியாமல் கட்சி முடங்கி போனது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் பார்த்தான். ரஜினிகாந்தை பார்த்ததோடு இல்லாமல் வெளியே வந்து போயஸ் கார்டன் கேட்டிலேயே பத்திரிகையாளர்களிடம் மைக்கில் வந்து சங்கி என்றால் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியை சங்கின்னு அவர் வீட்டு வாசல்லையே சொல்லிட்டு போனான்.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
இவ்வளவு ஆண்டுகளாக மதவெறியை எதிர்க்க டகாண்டி விட்டுட்டு இருந்திய அதெல்லாம் டூமாங்கோலியா என்று மக்கள் கேட்க ஆரம்பித்தார்கள். இதையெல்லாம் தவிர்த்துட்டு மிக முக்கியமான ஒரு ஈவெண்ட் என்னன்னா, எங்கே கை வைக்கிறதுன்னு தெரியாம எங்கேயாவது கையை வச்சு மாட்டிக்கிறது சீமானுடைய வழக்கமாக இருக்கிறது. தேன்கூட்டுல கையை வச்சு குளவிகளிடம் கொட்டுப்பட்ட மாதிரி அவன் செஞ்ச ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியின் எஸ்பியாக இருந்த வருண்குமார் அவர்களுடன் ஆபாசமாக மோதத் தொடங்கினான். திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை பற்றி அவனுடைய அல்லக்கைகளை வைத்து சமூக வலைதளங்களை ஆபாச செய்திகளை எல்லாம் பரப்ப தொடங்கினான்.
நீங்க இங்க திருச்சியில எஸ்பி, உங்க மனைவி புதுக்கோட்டையில எஸ்பி.
அதற்கு பிறகு வருண்குமார் அதற்காக ரியாக்ட் பண்ண ஆரம்பித்தார். இப்போ சமீபத்தில் வந்து அவர் வந்து டிஐஜி ஆகியிருக்கிறார். அவர் ரியாக்ட் பண்ண ஆரம்பித்தார். அவர் ரியாக்ட் பண்ண ஆரம்பித்து தன்னை பற்றியும் தன் குடும்பத்தாரை பற்றியும் ஆபாசமாக சமூக வலைதளங்களில் அவதூறுகளை பரப்புபவர்கள் மீதெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தார். இதனால பாதி பேர் கட்சியை விட்டே ஓடி போயிட்டான். ட்விட்டர், ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை எல்லாம் மூடிவிட்டு கட்சியை விட்டே ஓடி போயிட்டான். வருண்குமார் இதை சாதாரணமாக விடவில்லை. அகில இந்திய அளவில் நடந்த ஐபிஎஸ் மாநாட்டில் போய் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து பேசுறாரு.
Tamil chauvinist organization called uh, Naam Tamilar Katchi. They have roots all over the world. They have uh, sympathizers all over the world. They have elements borrowed from the banned L T T E organization. Two S Ps, they put out my children's photo and they Told that uh, we will eliminate.
நாம் தமிழர்னு ஒரு பிரிஞ்சு எலிமெண்ட் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவர்களில் இருக்கக்கூடிய சில சமூக விரோதிகள் மீது நியாயப்படி நடவடிக்கை எடுத்தா என்னையும் என் குடும்பத்தாரையும் என் மனைவி எல்லாரையுமே வந்து ரொம்ப ஆபாசமாக வசைப்பாடுகிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு போனால் இந்த பிரிஞ்சு எலிமெண்ட்ஸுக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் தொடர்பு இருக்கிறது. புலம்பெயர்ந்த சில பொறுக்கிகள் அந்தந்த நாடுகளில் இருந்துக்கிட்டு என் மீது வந்து ஆபாசமாக வசைப்பாடினார்கள். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக, ஒரு காவல்துறை அதிகாரியாக நான் நேர்மையான முறையில் இந்திய சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் என் மீது இப்படியான ஆபாசமான அவதூறான தாக்குதல்கள் எல்லாம் நடக்கின்றன அப்படின்னு அவர் அகில இந்திய ஐபிஎஸ் ஆஃபீஸர் மாநாட்டில் பேசினது இந்திய அளவில் ஒரு பெரிய பேசுபொருள் ஆனது. இதெல்லாம் தவிர்த்து விட்டு பார்த்தா மிக முக்கியமான ஒரு வீடியோ, பெண்களை பற்றி இவன் எப்படி பேசுவான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் தான். அதுலேயும் ஃபோனில் பெண்களை ஃபிகரு அது அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக ஒரு கட்சியுடைய தலைவன் என்பது போல இல்லாமல் ஒரு தெருப்பொறுக்கி போல தான் பேசுவான். தன் கட்சியை சார்ந்த இரண்டு மூன்று முறை தேர்தலில் நின்ன காளியம்மாளை வந்து அது ஒரு பிசுறு, அதை தட்டி விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசக்கூடிய ஒரு ஆடியோ வெளிவந்தது.
ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா.
இந்த ஆடியோவை தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் கட்சியினரை பிளாக்மெயில் செய்வதற்காக நிறைய ஆடியோ வீடியோ போட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தான். அது எல்லாத்தையுமே அவனே வெளியிட தொடங்கினான். சீமானை தர்ம சங்கடப்படுத்த வேண்டும், சீமானை தலைமை பதவியிலிருந்து நீக்கிட்டு அந்த தலைமை பதவியை தான் அடைய வேண்டும் என்கிற வேட்கையில சாட்டை துரைமுருகன் இந்த அடாத செயலை செய்தார். இதையெல்லாம் செஞ்சுட்டு என்னுடைய போன்ல இருந்த வீடியோவை எல்லாம் யாரோ திருடி வெளியே விடுறாங்கன்னு சொல்லிட்டு அவனே போய் போலீஸ்ல போய் புகார் கொடுக்கக்கூடிய ஒரு காமெடியும் இந்த ஆண்டு இறுதியில் வந்து நடந்தது. இதையெல்லாம் தவிர்த்து விட்டு முக்கியமாக பார்க்க போனால் நாம் தமிழர் கட்சி மீது என்ஐஏ விசாரணை நடந்தது. தேசிய புலனாய்வு முகமை நாம் தமிழர் கட்சியை ஒரு ஆபத்தான கட்சியாக பார்க்கிறது. அதற்கு என்ன காரணம்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய நிதிகள் எல்லாமே வெளிநாடுகளிலிருந்து வருகின்றன. அவையெல்லாம் முறையாக இல்லாமல் சட்டப்பூர்வமாக இல்லாமல் வருகின்றன. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் பலரும் வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிச்சைக்காரர்களாக ரோட்டில் திரிந்து கொண்டிருந்தவன் எல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ காரில் போகிறோம், ஆடி காரில் போகிறோம், இசுசு காரில் போகிறோம். இதுக்கெல்லாம் காசு எப்படி வந்தது? கட்சிக்கு வந்து அஞ்சு பத்துன்னு உண்டியல் ஏந்தி குலுக்கி கொண்டிருக்கிற சீமான் கட்சியை சார்ந்தவர்களுக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சட்ட விரோதமான முறையில் இவர்கள் பணத்தை வந்து குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நாம் தமிழர் என்கிற ஒரு கட்சியே இது போல பணத்தை சட்டவிரோதமான முறையில் குவிப்பதற்கான ஒரு அமைப்பாக செயல்படுகிறதோ என்கிற சந்தேகம் எல்லோருக்கும் வரக்கூடிய வகையில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுடைய வீடுகள் எல்லாம் என்ஐஏ வந்து சோதனையிட்டது, நிறைய ஆவணங்களை வந்து கைப்பற்றி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை என்ஐஏ உற்று பார்த்து கொண்டே இருக்கிறது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் அந்த கட்சியுடைய விவசாயி கரும்பு விவசாயி சின்னம் வந்து முடக்கப்பட்டது. போன ஆண்டு தொடக்கத்தில் வீரலட்சுமின்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து ஒரு சவால் விட்டாங்க. சீமான் திரும்ப திரும்ப வீரலட்சுமியை ஆபாசமாக சீண்டி கொண்டிருந்தாப்புல. விஜயலட்சுமிக்கு ஆதரவாக வீரலட்சுமி நிற்கிறார். ஒரு பெண் என்ற அடிப்படையில் இன்னொரு பெண்ணாக வீரலட்சுமி வந்து விஜயலட்சுமிக்கு ஆதரவாக நின்னாங்க. அந்த விஜயலட்சுமியை பாலியல் ரீதியாக சுரண்டிய சீமான் இப்போது வீரலட்சுமியை வந்து அவனும் அவனுடைய அல்லக்கைகளுமாக சேர்ந்து ஆபாசமாக அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வீரலட்சுமி சீமான் கிட்ட, நீ பெரிய சூரன்னு சொல்றிய, வீரன்னு சொல்றிய, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வந்து பாக்ஸிங் போர்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேதி இடத்தை எல்லாம் கு குறித்து சீமானை வந்து பேர் போட்டுக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. அது போன தைப்பொங்கல் அன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு இடத்துல அந்த பாக்ஸிங் நடப்பதாக இருந்தது. அதற்கு முன்பாக seeman பாக்ஸிங்கில் போய் வீரலட்சுமியின் கணவரை நாக் அவுட் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த கட்சியுடைய அல்லக்கைகள் எல்லாம் பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் தைப்பொங்கல் அன்னைக்கோ seeman வீரலட்சுமியும் அவர் கணவரையும் பார்த்து பயந்து போய் புறமுதுகிட்டு ஓடிவிட்டார். இதையெல்லாம் தவிர்த்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி அவனுக்கு வந்து நாக்கில் சனி, அதனால தான் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை மிகவும் கொச்சைப்படுத்தி பேசினான். அதை தவிர்த்து விட்டு பள்ளிகளில் காலை உணவு திட்டம், அந்த திட்டத்தையும் வந்து கொச்சைப்படுத்தி பேசினான். மகளிருக்கு இலவச பேருந்து சேவை வழங்குவதை பற்றி ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேசினான். அவனுடைய கட்சியை சார்ந்தவர்களான என்சிசி பயிற்சியாளரான சிவராமன் என்பவன் ஒரு பதிமூணு வயது குழந்தைய வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி போக்சோ சட்டத்தில் உள்ளே போனான். அதே மாதிரி சீமானுக்கு வலது கையாக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் மீதும் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு கூறப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் கட்சியிலிருந்து கூண்டோடு கூண்டாக எல்லா இடத்துல எல்லா மாவட்டங்களிலும் இருந்து ஆட்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள். எல்லாருமே வந்து கட்சியில் இருக்கக்கூடிய சாதாரண தொண்டர்கள் கிடையாது, எல்லாமே கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவர்கள், தேர்தலில் நின்று செ செலவு செய்தவர்கள், அது போன்ற ஆட்கள்லாம் கும்பல் கும்பலாக அந்த கட்சியை விட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன லிஸ்ட் படிக்கிறேன், நான் படிக்கிறது வந்து சின்ன லிஸ்ட்டு தான். இதை தவிர்த்துட்டு ஒரு பத்து மடங்கு ஆட்கள் வந்து கட்சியிலேருந்து போயிருக்கிறாங்க. கோவை வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த பெரியகுளம் ராமச்சந்திரன், மகளிர் அணி செயலாளராக இருந்த அபிராமி, வணிகர் பாசறை மாவட்ட செயலாளராக இருந்த செந்தில்குமார், தொழிற்சங்க பேரவை செயலாளராக இருந்த ஏழுமலை ஆகியோர் கட்சியை விட்டு விலகி போனார்கள். கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் வெற்றிக்குமரன் சீமானுக்கு சகலமுமாக ஒரு காலத்தில் இருந்தார். சீமானுக்கு எல்லா செலவையுமே அவர் தான் வந்து ஒரு காலத்தில் வந்து பார்த்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட வெற்றிக்குமரன் கட்சியை விட்டு விலகி போய்விட்டார். சேலம் மேற்கு மாவட்ட செயலாளரான ஜெகதீஷ், நாமக்கல் முன்னாள் மாவட்ட தலைவரான வினோத்குமார், கிருஷ்ணகிரி மண்டல பொறுப்பாளரான கரு பிரபாகரன், திருச்சி மண்டல பொறுப்பாளரான பிரபு ஆகியோர் கட்சியை விட்டு தன்னுடைய ஆதரவாளர்களுடன் வெளியேறினார்கள். இதுல சில பேர் புதியதாக ஒரு கட்சியை த நாம் தமிழருக்கு போட்டியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் வைத்திருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு போய் சேர்ந்திருக்கிறாங்க. அதாவது முதலைக்கு பயந்து நெருப்புல போய் குதிக்கிற மாதிரி சில பேர் வந்து குதிச்சிருக்கிறாங்க. திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரான தேவேந்திரன் கட்சியை விட்டு விலகுவதாக பிரஸ் மீட் கொடுத்து கொண்டிருந்த போது நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சில அல்லக்கைகள் அந்த பிரஸ் மீட்டில் புகுந்து கலவரம் பண்ணி ஒரே கைகளை பார்க்கணும்னு உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பூபாலன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சுகுமார், விழுப்புரம் மத்தி மாவட்ட செயலாளர் மணிகண்டன், விழுப்புரம் ஐடி விங் செயலாளரான சுதன்ராஜ், மருத்துவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த டாக்டர் இளவஞ்சி, நாகை தொகுதி பொறுப்பாளரான நாகராஜன், நாகை தொகுதி தலைவராக இருந்த அகமது, இளைஞரணி செயலாளராக இருந்த பிரவீன், சென்னை மாவட்ட நிர்வாகியும் சீமானுக்கு மிகவும் நெருக்கமாகவும் இருந்த புகழேந்தி, மேற்கு மண்டலத்துடைய நிர்வாகி, நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முகமாக கோவை பகுதியில் வந்து இயங்கி கொண்டிருந்தவர் ராஜா அம்மையப்பன். அவர் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அவர் இது போல நிறைய பேர் விலகி போயிட்டாங்க. தொகுதி அளவிலும் பார்க்க போனால் டி நகர் சட்டமன்ற தொகுதி தலைவர் ராஜா, செய்தி தொடர்பாளர் விக்னேஸ்வரன், இவங்கெல்லாம் கூட அது போல விலகி போயிருக்கிறார்கள். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா சீமானுக்காக சிறை சென்றவர்கள் பல பேர் வந்து இப்போது கட்சியை விட்டு ஒதுங்கி இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நத்தம் சிவசங்கரனை சொல்லலாம். இதை தவிர்த்து விட்டு பிசிறு என்று சீமானால் வர்ணிக்கப்பட்ட காளியம்மாளும் கட்சியால் ஒதுக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து இப்போது முன்பு போல கட்சி நிகழ்வுகள்லாம் அழைப்பு வழங்கப்படுவதில்லை. அவங்கள வந்து எங்கேயாவது வந்தாங்கன்னா கூட பத்தோடு பதினொன்னா அந்த கூட்டத்தோடு கூட்டமாக நிற்க வைத்து தான் சீமான் பார்க்கிறார் என்று சொல்கிறார்கள். இதை தவிர்த்துட்டு தருமபுரி மக்களவைத் தேர்தலில் நின்று டெபாசிட் போன, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நின்று டெபாசிட் போன வேட்பாளரான பொன்னி வளவன், அபிநயா பொன்னி வளவன் என்பவர், அவரும் வந்து கட்சிக்கும் எனக்கும் இனிமேல் சம்பந்தம் இல்லை என்பதை போல நடந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்க சீமானை வைத்து ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் தனக்கு போடப்பட வேண்டிய ஒரு நாற்காலின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு நாற்காலியை சொல்லியிருக்கார். அந்த நாற்காலியுடைய விலை வந்து அஞ்சு லட்ச ரூபா. விவசாய குடும்பத்தை சார்ந்த அபிநயா பொன்னி வளவன், என்னால் இவ்வளவுலாம் இந்த கட்சிக்கு செலவு செய்ய முடியாது, ஏற்கனவே எங்கள் சொத்தை எல்லாம் விற்று தான் நாங்கள் வந்து ரெண்டு முறை தேர்தலில் வந்து நின்று இருக்கிறோம், இனிமேலும் இந்த கட்சியில் வந்து செலவு பண்ண எங்கிட்ட அஞ்சு பைசா கிடையாது, அண்ணன் வந்து எங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டே இருக்கிறாரே தவிர்த்துட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. இது போல புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து தேர்தல் நிதின்னு சொல்லிட்டு காசை கொடுக்குறாங்க. அந்த காசையும் கூட பாக்யராஜன் சே, இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் வந்து பங்கு போட்டுக்கொண்டு குடித்து கூத்தடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் வந்து அந்த கட்சிக்காரர்கள் வந்து புகார் சொல்கிறார்கள்.
மிகவும் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுவதும் சாதிகளை தரந்தாழ்த்தி பேசுவதும் கனத்த இதயத்துடன் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுவதாக முடிவெடுத்திருக்கிறேன்.
இதையெல்லாம் இவ்வளவு பேர் விலகி போயிட்டு இருக்காங்க, கூண்டோடு கட்சி காலியாகி கொண்டிருக்கிறது. இதை பத்தி சீமான் கிட்ட போய் யாராவது கேட்டா, யாரோ என்னை கேள்வி கேட்கக்கூடாது, என் இஷ்டப்படி தான் நடப்பேன் அப்படின்னு பதில் சொல்றான். விருப்பம் இருந்தா இருங்க, இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்றான். அதை தவிர்த்துட்டு ஃபோனில் யாராவது தொடர்பு கொண்டா போடா சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறான். இது போல கூண்டோடு கட்சியை விட்டு விலகி போய் கொண்டிருக்கிறீர்களே, பத்து பதினைந்து வருஷமா அந்த கட்சியில எல்லாருமே இருந்தீங்களே, ஒண்ணு மண்ணா இருந்தீங்களே, அந்த கட்சியில சீமான் பேச்சை கேட்டுக்கிட்டு மற்ற எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு ஊர்ல இருக்கிற எல்லாரையும் பகைச்சிட்டு எல்லா கட்சியினரையும் ஆபாசமாக அவதூறு பண்ணீங்களே, இப்போ என்ன ஆகி போச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டோம்னா, சீமான் சமீபமாக மதவாதத்தை ஆதரித்து பேசுகிறார். நாம் தமிழரின் கொள்கைன்னு அவன் சொன்னது வேற, ஆனால் அவன் களத்துல வந்து நடந்துக்கிறது வேறையாக இருக்கிறது. சிறுபான்மையினரை சாத்தானின் பிள்ளைகள் என்கிறான்.
இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றது தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
எங்க கட்சியில ஜோசப்பு, பீட்டரு, அப்துல்லா, இஸ்மாயில்னு சொல்லிட்டு மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க முகத்தெல்லாம் நாங்கள் வந்து எப்படி முழிப்பது, அவர்களை போய் சாத்தானின் பிள்ளைகளும் சொல்றானே, அவனுக்கு அறிவு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு பிரிந்து போகிறவர்கள்லாம் சொல்றாங்க. அதை தவிர்த்து விட்டு வேட்பாளர்களை எல்லாம் இஷ்டத்துக்கு வந்து அறிவிக்கிறது, யாரு காசு கொடுக்குறாங்களோ அவங்களை எல்லாம் வேட்பாளர், இந்த தொகுதியோட வேட்பாளர், இந்த தொகுதி சட்டமன்ற தொகுதியோட வேட்பாளர் இவர், இந்த பாராளுமன்ற தொகுதியோட வேட்பாளர் அவருன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் வந்து அவன் சொல்றது. கட்சியினரிடம் வந்து அதை பற்றியெல்லாம் வந்து கலந்து பேசுவதே கிடையாது. கட்சிக்காக பாடுபட்டவர்களுக்கு அங்கே வாய்ப்பே கிடைப்பதில்லை என்பதுதான் அந்த கட்சியை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறவர்களுடைய ஒரு முக்கியமான பார்வையாக இருக்கிறது. கடந்த ஆண்டு நாம் தமிழர் கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருந்த தடா சந்திரசேகர் இறந்து போயிட்டாரு. அதற்கு பிறகு ஒரு பொதுக்குழு கூடிச்சு. போன ஆண்டு டிசம்பரில் வந்து பொதுக்குழு கூடிச்சு. அந்த பொதுக்குழுவில் வந்து புதிய பொதுச் செயலாளரை வந்து தேர்ந்தெடுத்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சொன்னாப்ல. ஆனால் அவருடைய பேரை வந்து ரிவீல் பண்ணவே இல்லை. ஒரு பேரை சொல்லாமல் இல்லையே ஒருத்தர் வந்து பொதுச் செயலாளராக நாம் தமிழர் கட்சியில் வந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். யார் அந்த பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு சஸ்பென்ஸாக இருந்த நிலையில நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் நம்ம கட்சியுடைய பொதுச் செயலாளரான திருமால் செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து சொன்னாப்ல. திருமால் செல்வன் யாருன்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியல. யாரோ ஒருத்தருக்கு காசு வாங்கிக்கிட்டு கட்சியில சீமான் பதவி கொடுத்திருப்பது அப்போதுதான் தொண்டர்களுக்கே வந்து தெரிந்தது. அதுபோல தென்சென்னையில வந்து வேட்பாளர் சொல்லிட்டு நாச்சியார் சுகந்தி என்கிற ஒரு மூதாட்டியை வந்து சீமான் வந்து அறிவித்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பாட்டுக்குன்னு போயிட்டு நேராக போய் அதிமுகவில் சேர்ந்து செட்டில் ஆகிட்டாங்க. இது போல தான் சீமான் வந்து இஷ்டத்துக்கும் எதையாவது சொல்றது, அது நடைமுறைக்கு வராமல் நாம் தமிழர் கட்சியினர் வந்து பொதுமக்களுடைய கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாவாக தொடர்ச்சியாகவே வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் எல்லா கட்சிகளையும் குற்றம் சாட்டுகிறார். ஆனால் அவருடைய கட்சியில பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவியான கயல்விழி தான் ஆதிக்கம் செலுத்துகிறார். யாரை எல்லாம் வந்தேரிகள் என்று சீமான் சொல்கிறாரோ அந்த ஒரு இனத்தை சார்ந்தவர் தான் கயல்விழி. கயல்விழி மட்டுமில்லாமல் கயல்விழியுடைய சகோதரர்களும் இந்த கட்சியில வந்து ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கிறது. இதையெல்லாம் யாராவது தட்டி கேட்க போனா, இதை பற்றியெல்லாம் யாராவது பே பொதுவெளியில வந்து பேசினா அவர்களையெல்லாம் தன்னுடைய அடியாளான சாட்டை துரைமுருகனை வைத்து சீமான் அடிக்கிறான் என்பது முக்கியமான குற்றச்சாட்டு. சாட்டை துரைமுருகன் கட்சியுடைய பல சீனியர்களை வந்து அடிக்கிறது, ஆபாசமாக பேசுவது அப்படின்லாம் வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு முறை கூட சாட்டை துரைமுருகன் மீது சீமான் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சாட்டை துரைமுருகன் காசு வாங்கி கொண்டு அண்ணாமலைக்கு வேலை பார்த்தான், காசு வாங்கி கொண்டு அதிமுகவுக்கு வேலை பார்த்தான். இது போல எவ்வளவோ விஷயங்களை வந்து அவன் செய்திருக்கிறான். இருந்தாலும் அவன் மீது எல்லாம் வந்து எந்த விதமான அபிப்பிராய பேதமும் சீமானுக்கு வரலை எனும் போது சாட்டை துரைமுருகன் வாங்கக்கூடிய அந்த கமிஷனில் சீமானுக்கும் பங்கு போகிறதோ என்கிற சந்தேகம் அந்த கட்சியினருக்கு வந்து ஏற்பட்டிருக்கிறது. சாட்டையை தொடர்ந்து இப்போது அதே பாதையில இடும்பாவனம் கார்த்திக் என்பவனும் சென்று கொண்டிருக்கிறார். பாக்கியராஜன் சே என்பவர் தொடர்ச்சியாக காசு கேட்டுக்கொண்டே இருக்கிறார். எல்லாம் சொத்து பத்து எல்லாத்தையும் விற்று இந்த கட்சிக்காக கொடுத்துட்டோம், இதுக்கு மேலே வந்து காசு கொடுக்கணும்னா எங்கள் கிட்னியை விற்று தான் கொடுக்கணும் என்கிற நிலையில் நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள். இதை பற்றி எல்லாம் பத்திரிகையாளர்கள் சீமானிடம் கேட்டால் சீமான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாப்புல, இது மக்கள் பிரச்சனை இல்லை, எங்கள் உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாப்புல. கடந்த ஆண்டில் நாம் தமிழர் கட்சியில் இது போல ஏராளமான நூற்றுக்கணக்கான நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும்போது இந்த ஆண்டோடு அந்த கட்சி ஒட்டுமொத்தமாக ஜோலி முடிந்தது என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கிறது.
முடிச்சு விட்டீங்க போங்க.
தமிழர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.